என்ன சாப்பிட்றீங்க? கொரியர் அனுப்புங்க. உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்கேன். நான் வந்து மேகி தான் சாப்பிடுதேன். இது ஸ்போர்க் வச்சு சாப்பிடல. அது எப்படி மற்ற கமெண்ட்லாம் உங்க கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு கேட்குறேன். அவங்க வந்து ஒரே ஒரு ஹாய் பாய்ன்னு சொல்கிறாங்க. நேற்று மெம்பர்ஷிப் போட்டிங்களா? போட்டேல்ல. நீ வந்து லிஸ்ட்டு பெருசாக எழுதுனா கொஞ்சம் உட்காந்து தானே படிக்க முடியும். நீ ரொம்ப அழகு. Thank you. Join பண்ணி வந்து பாருங்கம்மா மெம்பர்ஷிப் உள்ளவங்க. பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. மெம்பர்ஷிப் லைவா? தக்காளி சோறு ஹாய். சேரியில் போட்டதா? சேரியில் போட்ட மெம்பர்ஷிப்பா? ஆமாம்மா. மாஸ்டர் எனக்கு ஒரு பார்சல். சரிங்க சங்கர், சாரி. சரியா, கமெண்ட் எழுதுங்க. மேகி எங்களுக்கு தாங்க. பத்தாது. வராது. மெம்பர்ஷிப் என்றால் என்ன? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணவங்க போய் பாருங்கள், அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். மெம்பர்ஷிப் லைவ் அப்லோடில் இருக்குது. ஜாயின் பண்ணிவிட்டு போய் பார்த்துக்கோங்க. ஹாய் மகேஷ். மேகி தான் சூடாக இருக்கும்போது சாப்பிட்டது, இல்லாட்டி ஆறிச்சுன்னா சாப்பிட முடியாது. யாருப்பா இது? நான் தான். எனக்கே காணாது. ஆஃப்டர்நூன் டயத்தில் மேகியா? ஆமாம் ஆமாம். நல்லா சாப்பிடு. நல்லா தான் சாப்பிட்றேன். 18+. ஏன் பெருமாள்? ஹாய், ராத்திரி வருவோம். ஜாயின் பண்ணி பாருங்க சரவணா.
என்ன பெருமாள்? கமெண்ட் ஓடுது. மெம்பர்ஷிப் இருக்குது, வேணா ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த ஊர்? மதுரை. போகிறேன் இரு, நானும் வரேன். ஹாய் அழகி, ஹாய். முடிஞ்சு, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். 13 நிமிஷம் இருக்குது. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் சாப்பிட வரவுமா? சாப்பாடு இல்லை, காலி ஆகிட்டு.